ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் அருகில் இருப்பது நான் என்பதை தெரிந்து கொண்டு மன அமைதியோடு சில நிமிடங்கள் நான் பேசுவதை பொறுமையாக கேள். எதற்காக பதற்றம் அடைகிறாய்? என்ன நடந்துவிடும் என்று பயப்படுகிறாய்? நான் இருக்கிறேன் என்ற நம்பிக்கையில் இருந்து உன் மனம் ஏன் இந்த பதற்றத்திற்கு உள்ளாகிறது? யாரை நினைத்ததெல்லாம் பயந்து கொண்டிருக்கிறாய்? உன் பயம் தேவையற்றது என்று நான் சொல்கிறேன் பார். வாழ்நாள் முழுவதும் இந்த சூழ்நிலை உனக்கு இனி தொடராது என்பதுதான் என்னுடைய பதில். இன்றோடு நீ பதற்றமடையவும் பயப்படவும் நீ அச்சப்பட்டு கொண்டிருக்கும் காரியத்திலிருந்து உனக்கு விடுதலை நான் கொடுக்கப் போகிறேன். நலமோடு வாழ என்ன தேவையோ அதை உனக்கு நான் கொடுக்கிறேன். காரணமில்லாத பயம் உன் மனதில் தேவையில்லை. என்னை மீறி உன்னை எவராலும் தொட்டுவிட முடியாது. வலியும் வேதனையும் உனக்கு இருந்தது உண்மைதான். உன் கண்களிலிருந்து கண்ணீரை தார தாரையாக ஊற்றியது உண்மைதான். உன் வீட்டில் உன் அருகில் நின்று கொண்டு நல்லதை நீ கேட்டுவிடக் கூடாது, நல்லது உனக்கு நடந்துவிடக் கூடாது என்று திட்டம் போட்டுக்கொண்டு உன்னுடைய மனதை மாற்ற முயற்சித்தாலும் நீ அதை தோற்கடித்து கொண்டு இந்த தாயின் வாழ்க்கையை கேட்க வந்துவிட்டாய். இதிலிருந்து உனக்கு தெரியவில்லையா நீ வெற்றி படிக்கட்டில் கால் எடுத்து வைத்து விட்டாய் என்று? சாமானியமாக என் வாழ்க்கை எவராலும் கேட்க முடியாது என்ற ஒரு தீய சக்தி உள்ளும் ஆட்கொண்டிருந்தால் என்னுடைய வாக்கு செவிகளில் விளையாது. எப்போது ஒரு செவிகளில் விழுந்து கொண்டிருக்கிறது என்றால் நீ அந்த தீய சக்தியை வென்றுவிட்டாய் என்று அர்த்தம். நல்லது, உன் வாழ்வை முடித்து கொள்ள வேண்டும் என்று உன் எண்ணத்தை மாற்றிக் கொண்டிருந்தது. சற்றும் தாமதித்திருந்தால் முடிவை கொடுத்திருக்கும் அது. இந்த வேலை இருப்பதால் தான் ஒரு இந்த நிமிடத்தில் இருந்து உன்னை காப்பாற்ற வேண்டும் என்று ஓடோடி வந்தேன். அகல பாதாளத்தில் தள்ளிவிட காத்திருந்த அந்த தீய சக்தியை விரட்டி அடித்துவிட்டு உன்னை கையெடுத்து என் கைகளை பற்றி கொள்ளச் சொல்லி உன்னை காப்பாற்றி விட்டேன். என் அன்பு குழந்தையே, உன் கரம் இப்போது என் கரங்களுக்குள் இருக்கிறது. வேதனைப்படாதே, கண்ணீர் விடாதே. உன்னை பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் வேதனைகளும் கண்ணீரும் உன் வாழ்க்கையை விட்டு ஓடப்போகிறது. தீராத வலிகளில் இருந்து உனக்கு நிவாரணத்தை கொடுக்கிறேன். எத்தனை நிரம்பி வழிந்தாலும் இந்த வலியும் நோயையும் கொடுத்து இந்த வலியை தாங்க முடியாமல் துடித்து கொண்டிருக்கின்றேனே. தெய்வங்களுக்கு கண்ணில்லையா காதில்லையா என்று கேட்டாயே, எல்லாமே இருக்கிறது. இருந்தாலும் அந்த தீய சக்தியிடம் இருந்து உன்னை மீட்டெடுக்க சில மணி நேரங்களாவது எனக்கு வேண்டாமா? என் அன்பு குழந்தையே, இதோ முழுமையாக அதை அதை விடத்திலிருந்து உன்னை நான் காப்பாற்றி வேண்டேன். இந்த varahi இனி உன்னிடத்தில் இருக்கும் வரை எந்த நோய் நொடியும் வராது. கடன் பிரச்சனைகளில் இருந்து உன்னை நான் முழுமையாக வெளிக்கொண்டு வந்து விடுவேன். இல்லை என்ற வார்த்தைகளில் இருந்து உன்னை நான் மீட்டெடுத்து எதிரியின் கண்களால் முன்னால் இருந்து உன்னை காப்பாற்றியவன் நான். கண் மறைத்து போய் உன் வாழ்வை வெற்றியாக்குவேன். நான் இதனால் வரை தோல்வியடைந்து பலரும் சிரிக்கும் வண்ணம் உன் இல்லத்தில் கஷ்டங்கள் இருந்தாலும் இதற்கு மேல் உன் வாழ்க்கை சுகமாக இருக்கும். நோய் நொடிகளில் இருந்து விடுதலை விடுதலை கிடைக்கும். நாளை காலை பார், மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நீ அனுபவிக்கப் போகிறாய். அதிலிருந்து உண்மை உனக்கு தெரியும். உன்னிடம் இருந்த தீய சக்தி உன்னை விட்டு போய்விட்டது என்று உன் நல்ல நேரத்திற்கு நான் இறுதி வரை கேட்டிருக்கிறாய். விடியும் காலை உன்னுடையது. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.